வஸ்து ஒன்று. தானாய் அக்ஷரமாயிருக்கின்ற வஸ்து ஆகாயமாய் அதாவது ஒழிவாய் சூனியமாய் சதாசிவனாயிருக்கின்ற பிரம்மம் ஆகிறது. இரண்டு. அந்த பிரம்மம் சலித்தபோது ஜீவன் எனக் கூறப்படுகிறது. மூன்று. அதுவே ஆத்மாவாய் சைதன்யமாகிறது. அதுதான் தேகம். நான்கு. அத்தேகத்திலிருந்து ஆவியாய் வியர்வையாய் அக்கினி சொரூபமாய் உற்பத்தியானது சுக்கிலம். அது ஜலாம்சமான மனம். அதுவே விஷ்ணு. அதைத்தான் சக்தி என்று சொல்லுவது. ஐந்து. சுக்கிலமாகிய சுவேதம் வியர்வை இருக்கிற சிரசே பிரம்மாண்டம். அதிலிருந்துதான் சிருஷ்டி. மூன்று தேகங்கள். ஒன்று. நாம் இப்பொழுது சுஷுப்தி நிலையில் இருப்பதால் நாம் எண்ணக்கூடிய ஸ்தூல சூக்ஷ்ம காரண தேகங்கள் தோற்றம் மட்டுமாகும். இரண்டு. ஸ்தூலமென்பது தானாயிருக்கின்ற ஜீவன். மூன்று. காரணமென்பது ஜீவனுடைய சலனமாயிருக்கின்ற சக்தியான சுஷுப்தியாயிருக்கின்ற மாயை. நான்கு. சூக்ஷ்மம் என்பது அந்த சுஷுப்தியாயிருக்கின்ற மாயையிலிருந்து உற்பத்தியான மனம். நித்தியா நித்திய விவேகம். ஒன்று. நித்தியமாயிருக்கின்ற தான் அனித்தியமா இருக்கின்ற மாயையில் லயித்திருக்கின்றது. அவ்விதம் லயித்திருக்கின்ற தன்னை அறிய வேண்டுமானால் மாயையை நீக்க வேண்டும். தண்ணீரில் கலந்திருக்கும் உப்பை காண தண்ணீரை காய்ச்சி வற்றச் செய்ய வேண்டும். அதுபோல் மாயையை யை அழிப்பதற்கு விவேகம் என்ற விசேஷ நெருப்பினால் எரிக்க வேண்டும். அப்போது நித்தியமாயிருக்கும் தன்னை அறியலாம். இரண்டு. அழியக்கூடிய அகங்காரத்தின் உற்பத்தி மனத்தில் இருந்தே. அந்த மனத்தின் உற்பத்தி ஜீவனிலிருந்தாகும். மனமே சக்தி. அச்சக்தியையே ஒடுக்க வேண்டியது. ஆதலால் மேற்கூறியபடி விசாரணை செய்து தன்னுடைய சக்தி இன்னதென்று அறிந்து அந்த சக்தியை வெளியினுள்ளே பிரதிபலிக்க விடாமல் தன்னிலே சேர்த்து தானாயிருக்க வேண்டும். இதுவே நித்தியா நித்திய விவேகம் என கூறப்படுவது. அன்னம். ஒன்று. உலகில் அன்னத்தை புசிப்பதில்லை. அன்னத்தை புசித்தால்தான் வாழ்ந்திருக்க முடியும். இரண்டு. அன்னம் என்பது அசனம். அசனம் என்றால் அசுவாயிருக்கின்ற பிராணனை அயனம் செய்வது. அயனம் என்றால் தடை செய்து நிறுத்துதல். அதாவது தன்னுடைய பிராணனை வெளியினுள் விடாமல் தன்னுள் வழியாக பிரம்மரந்திரம் வரையிலும் நேராக கொண்டு போவதாகும். பிராணன் என்பது ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவாகும். அந்த ஜீவன் போனால் பிணமாகிறது. மூன்று. வாயுவான அன்னம் இருக்கும்பொழுது மட்டுமே அசிக்கின்றதற்கும் அதாவது எரிப்பதற்கும், பசிப்பதற்கும் அதாவது கொதிக்கிறதற்கும், தகிப்பதற்கும் அதாவது வேகுவதற்கும், பக்ஷிக்கின்றதற்கும் அதாவது புசிக்கிறதற்கும் சாத்தியப்படுவது. அதனால்தான் அதை அன்னமயம் என்றும் அந்த அன்னமயத்திலிருந்து சைதன்னியம் உண்டானது என்றும் அச்சைதன்னியமான தேஜஸிலிருந்து உண்டானது உலகம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆதலால் ஜீவசக்தியாக இருக்கின்ற வாயுவே அன்னம். அன்னத்தால் புஷ்டிக்கப்படுத்துவதே வலுக்கச் செய்வதே தேகம். அன்னமாய் இருக்கின்ற அந்த வாயுவை நிறைத்து பூரிப்பிக்கச் செய்தால் சத்துப்போவதில்லை.